ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்காக இதோ செய்யப்படுகின்ற இந்த பிரார்த்தனை அப்பாவுடைய பாதத்திலே வந்து சேரும் என்கின்ற அந்த நல்ல நம்பிக்கையோடு செய்யப்படுகின்ற நல்ல நேர்மையான தேவையான சரியான பிரார்த்தனைகளை அப்பா காது கொடுத்து கேட்பார். அவருடைய பாதங்களிலே சென்றடைந்த அந்த பிரார்த்தனைகளை கண்டிப்பாக கைதூக்கி, பிள்ளைகளை கைதூக்கி அவர் விடுவார். நல்லபடியாக அவர்களுடைய வழியிலும் வாழ்விலும் நம்முடைய வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனையை அவரிடத்தில் சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த பிரார்த்தனையானது அநேக சாய் சொந்தங்கள் குரல் பதிவாகவும் அவர்களுடைய குறைகளை நம்மிடத்தில் சொல்லி அடியனுடைய காதுகளின் வாயிலாக அப்பா கேட்ட இந்த பிரார்த்தனைகளை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்கின்ற அந்த நிறைவான நம்பிக்கையோடு இதோ செய்கிறோம். இந்த பிரார்த்தனையிலே அநேக சாய் சொந்தங்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அருகாமையில் இருக்கிற இந்த மாநிலத்திலே, இந்த நாட்டிலே, இன்னும் வெளிநாடுகளிலே வாழ்கின்ற அநேக சாய் சொந்தங்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற நம்பிக்கையோடும் அவர்கள் இணையற்ற அவர்களுடைய அந்த அந்த தியாகத்தினாலும் அவர்களுடைய அந்த ஆத்மார்த்தமான பிரார்த்தனையினாலும் அப்பாவினுடைய காதுகளுக்கு இந்த பிரார்த்தனைகளை கொண்டு சேர்க்கின்ற விதமாக இந்த பிரார்த்தனை அமையும்.
இது கண்டிப்பாக வெற்றிகரமாக அமையும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதத்தினுடைய இறை சக்தியினுடைய இந்த இணையற்ற அந்த சக்தியை பெற்றிருக்கிற நம்முடைய அப்பாவினுடைய தூண்டுதலாலும் அவருடைய துணையாலும் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா வெற்றிகளும் பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை நாம் துவக்குகிறோம். ஓம் சாய்ராம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். ஓம் சாய்ராம். இப்போ இந்த பிரார்த்தனையை கேட்போம். அவருடைய அந்த ஒரு தாயினுடைய அந்த குரல் பதிவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதை பார்த்தீங்கன்னா எல்லாரும் பணம் இருந்தாலும் அல்லது ஒருத்தருக்கு பணம் இருக்கும், இன்னொருத்தருக்கு ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் இருக்கிறவங்கள்ட்ட பணம் இருக்கிறதில்ல, பணம் இருக்கிறவங்கள்ட்ட ஆரோக்கியம் இருக்கிறதில்ல. ஒன்று இருந்தால் இன்னொன்று இல்லை. அந்த மாதிரியான இந்த உலகத்தில் இருக்கிறவங்க ஏதோ வச்சிருக்கிறவங்க இல்லாதவங்களை பார்த்து அவங்கள்ட்ட இருக்குது நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிற அந்த குறை அவங்களுக்கு இருக்குது. அந்த குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இதை மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்ணுறேன். ஒன்று பணம் இருக்கும், இல்லை அன்பு இருக்கும். அன்பு இருக்கிறவங்கள்ட்ட பணம் இருக்காது, பணம் இருக்கிறவங்கள்ட்ட அன்பு இருக்காது. அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். இதை சமநிலைப்படுத்துறதும் சமன்படுத்துறதும் அதை புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்கிட்டு அந்த சிரமத்தை நம்ம எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய அந்த நிலையை நாம் தக்க வச்சுக்கிறது தான் நம்மளுடைய அறிவு. பிரார்த்தனையின் மூலமாக கண்டிப்பாக அது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த தாயினுடைய இந்த பிரார்த்தனையை நம்ம கேட்போம்.
இந்த மூத்த மகன் நல்லா படிக்க வேணும். அவர் சந்திரமோகன் திவிஎஸ், சந்திரமோகன் திவிஎஸ் நல்லா படிக்க வேணும். சாயப்பாட்டை ப்ரே பண்ணுங்க சாய்ராம், சாயப்பாட்டை ப்ரே பண்ணுங்க சாய்ராம், சாய்ராம். இந்த பிள்ளைகள் படிக்க வேணும், இந்த பிள்ளைகள் படிக்க வேணும். என்ன கடவுளே என்ன இப்படி சோதிக்கிறார், என்ன நல்லா சோதிச்சிட்டார், நல்லா சோதிச்சிட்டார்.
ஓம் சாய்ராம். இந்த தாயினுடைய அந்த கதறலை நம்ம கேட்டோம். ஒரு ஒரு பிள்ளையும் நல்ல பிள்ளையா பிறக்கணும் அப்படின்ட்டு இந்த பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து அந்த தாய்மார்கள் ஆரம்பத்தில் நான் பார்த்தேன், அது ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கும் அது ஆச்சரியமாக இருக்கும். என்ன அப்படின்னா, தட்டில் இருந்து உதி எடுத்து அந்த உதி எடுத்து வயிற்றுல தேய்ச்சிக்கிறாங்க. தன்னுடைய வயிற்றுல தாய்மார்கள் தேய்ச்சிக்கிறாங்க. என்னடா அது, நான் பார்த்தேன், எல்லாரும் நெத்தியில தானே வச்சுக்குப்பாங்க, இல்லை வாயில் போட்டுப்பாங்க, ஆனால் இந்த அம்மா வந்து வயிற்றுல தேய்ச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்பொழுது, குழந்தை இல்லாதவங்க முதல் முதல்ல வயிற்றுல அந்த உதியை அப்ளை பண்ணிட்டு, அப்பா என்னுடைய வயிற்றுல நீயே வந்து பிறக்கணும்பா அப்படின்னு சில பேர் வந்து வேண்டிக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து வயிற்றுல உண்டாகி இருக்கிற அந்த கருவுக்கு எந்த விதமான உள் உறுப்புகளும் வெளி உறுப்புகளும் அறிவு, ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த உதியை எடுத்து நம்பிக்கையோடு தடவிக்கிறாங்க. அதன் மூலமாக நல்ல அழகான பிள்ளைகள் இங்கே வந்து பிறந்திருக்குது. ஒரு 700 குழந்தைக்கு மேலே இன்றைய தேதியில் இந்த 7 வருஷத்தில் 700 குழந்தைகள் பிறந்திருக்குது. அந்த மாதிரி இந்த தாய் வந்து அந்த தாய் இங்கே வரக்கூடிய தாய்மார்கள் சொல்கிறேன், வந்து பிறந்த பிறகு குழந்தைகள் பிறந்த உடனே மடியில் வச்சிருக்கும் பொழுது குழந்தைக்கு நெத்தியில் புதி வைக்கிறாங்க. முதல்ல குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு வயிற்றுல தடவிக்கிறாங்க. குழந்தை கரு உண்டான பிறகு அந்த உள்ளே இருக்கிற குழந்தைக்கு நெத்தியில் வைக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு அவங்களுடைய வயிற்றுல அந்த உதிய நம்பிக்கையோடு வைக்கிறாங்க. அடுத்து கையில் பிறந்து வந்த பிறகு கையில் வைக்கிறாங்க, நெத்தியில் வைக்கிறாங்க. அடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைன்னா அந்த தாயும் அப்பாவுடைய பிள்ளை தானே. ஸோ அந்த பிள்ளை கதறக்கூடிய அந்த கதறலை, அந்த பிரார்த்தனையை அப்பாவை கேட்டிருப்பார். நீங்களும் கேட்டிருக்கீங்க, நாமளும் கேட்டிருக்கிறோம். அந்த பிரார்த்தனையை அப்பா கிட்ட சமர்ப்பணம் பண்ணுவோம். அந்த குழந்தைங்க நல்ல குழந்தைங்களாக வளரணும், நல்லா பேசணும், நல்ல அறிவோடு இருக்கணும், அழகோடையும் அந்தஸ்தோடையும் ஒழுக்கத்தோடையும் இந்த பிள்ளைகள் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ.